நடிகை Sai pallaviக்கு திருமணமா? ஆமாங்க, இப்போ ரீசெண்டாக அவங்க தங்கச்சிக்கு திருமணம் ஆச்சு இல்லையா? இப்போ அவங்களுக்கும் திருமணம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டுட்டு தான் இருக்கு. ஃபேன்ஸ் எல்லாருமே உங்க தங்கச்சி baduga முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டாங்களே, உங்களுக்கும் அந்த முறைப்படி தான் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஃபேன்ஸுக்கே இவங்களோட திருமணம் பத்தி தெரிஞ்சுக்க ஆசை இருந்தாலும் இவங்களுக்கு திருமணம் ஆக போதா அப்படின்னு ஹார்ட் பிரேக்ஸ் ஆயிட்டு தான் இருக்காங்க. ஸோ Sai pallavi வந்து baduga அப்படிங்கிற சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட தங்கைக்கும் அந்த முறைப்படி தான் திருமணம் ஆச்சு. இவங்க kothagiriயில இருக்காங்க. அதாவது அவங்களோட சொந்த ஊர் kothagiri, ஆனால் அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்களாமா. இந்த சமுதாயம் வந்து ஒன்றா இருப்பாங்க இல்லையா, ஒரு நானூறு குடும்பங்கள் கிட்ட இருக்காங்க. இவங்களோட இந்த குடும்பத்தை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹட்டி அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவங்க எல்லாருமே வந்து அவங்களோட சமுதாயத்தை சேர்ந்தவங்க திருமணம் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கல அப்படின்னா அந்த சமுதாயத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்களாம், நல்லது கெட்டது கூப்பிட மாட்டாங்களாம், அந்த ஹட்டியை விட்டே அவங்க ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அந்த ஊருக்குள்ளேயே வாழ்றவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை, ஆனால் நாங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு வாட்டி அவங்க வீடியோவில் சொல்லியிருக்காங்க. அதாவது பாவ கதைகள் படம் ரிலீஸ் ஆகும்போது அது சம்மந்தப்பட்டு அவங்க கொடுத்த இன்டர்வியூல தான் அவங்க திருமணத்தை பற்றியும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க அப்பா கிட்ட வந்து இந்த திருமணத்தை பற்றி எல்லாம் அவங்க பேச ஆரம்பிக்கிற ஒரு டைம் வரும்போது, என்னப்பா நம்ம முறைப்படி தான் திருமணம் பண்ணிக்கணுமா, பெண்கள் அவங்களோட லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணிக்க கூட அவங்களுக்கு வந்து உரிமை இல்லையா அப்படின்லாம் பேசும்போது, நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணிக்கோங்கம்மா, ஆனா இப்படிதாம்மா இந்த சமுதாயம் இருக்கு, இப்படிதாம்மா நடந்துக்கும் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவாக அவங்க அப்பா பேசினதாகவும் சொல்லியிருக்காங்க. அவங்க தங்கை கா காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அந்த முறைப்படி சே சேர்ந்த பையனை அதை காதலிச்சிருக்காங்க, அது முறைப்படி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இவங்க யாரை காதலிக்கிறாங்களோ இல்லை இவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க வேற சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த சமுதாய முறைப்படி நான் திருமணம் பண்ணிப்பேன், அது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்ற மாதிரியும் Sai pallavi சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க சிவகார்த்திகேயனோட அமரன் படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர அவலாக காத்துட்டு இருக்காங்க. I guess ரொம்ப நாட்கள் கழிச்சு இப்போ வந்து Sai Pallaviயோட படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். Sai pallavi தெலுங்கு, தமிழ், மலையாளம் இதெல்லாம் தாண்டி இப்போ பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. ரன்பீர் கபூரோட ராமாயணா அப்படிங்கிற படத்துல சீதாவா நடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு கேரக்டர் இவங்களுக்கு ஆப்டாக சூட் ஆகும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்லபடியாக வெற்றிகரமாக ஓட நம்ம எல்லாரும் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.